நினைத்த அவர்கள் ஆனால் தன்னுடைய தவத்தின் காரணத்தை தேவர்களை அச்சுறுத்தும்படியாக வாழுகிறார். அப்படி வாழுகின்ற பொழுது நம்மளுடைய பெருமான் அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றில் அஞ்சேல் அஞ்சேல் என வேல் தோன்றும் என்று இறைவன் முதலிலே சூரபத்மனை என்று சொல்லக்கூடிய சூரபத்மனை வதம் செய்ய வேண்டும் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பெருமான் அளப்பெரும் கருணை கொண்ட காரணத்தால் என் நிலையிலும் பெரியவரிடத்தில் சென்றால் நாம் அடைக்கலமாகிவிட்டாலும் சரி, ஆபத்துக்கு சென்று அடைக்கலம் கொண்டாலும் சரி, நம்மளை அழிக்க மாட்டார். ஆனால் மற்ற மற்ற தெய்வங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம், எல்லா ஏனைய தெய்வங்களும் அவரோடு யுத்தம் செய்து அந்த நிலையிலே அவனை அழிப்பதுதான் வரலாறாக இருக்கும். ஆனால் சிவபெருமானும் சரி, சிவத்தில் உதித்த பொருளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் சரி, ஒருவரை அழித்ததாக வரலாறு இருக்காது. ஒன்றோடு ஒன்று ஒடுக்குதல் என்று சைவ சித்தாந்தம் சொல்லும். அத்தகைய நிலையை ஒடுக்குகின்ற நிலையைத்தான் நம்மளுடைய பெருமான் செய்கின்றார். இந்த 18 புராணங்களிலே கல்யாணத்தில் தொடங்கி கல்யாணத்திலே நிறைவு செய்கின்ற புராணம் என்று சொன்னால் நம் கந்த புராணம் மட்டும்தான். முதல்ல கல்யாணத்துல தான் தொடங்கும், மீண்டும் கல்யாணத்திலே நிறைவு செய்யும். மீதி புராணங்கள் 17 புராணங்களும் ஒன்று பட்டாபிஷேகத்தில் தொடங்கி யுத்தகலத்திலே முடியும், இன்னொன்று யுத்தகலத்திலே தொடங்கி இன்னொன்று பட்டாபிஷேகம் திருமணத்திலே முடியும். ஆனால் இது மட்டும்தான் திருக்கல்யாணத்தில் தொடங்கி திருக்கல்யாணத்திலே நிறைவு செய்கின்ற ஒரு புராணம் என்றால் நம்மளுடைய கந்த புராணம் தான். இந்த கந்த புராணத்தில் கேட்டவர்கள், பார்த்தவர்கள், அனுபவித்தவர்களுடைய மாங்கல்யம் நிலைத்திருக்கும். என்னாலும் பூவுக்கும் பொட்டுக்கும் வளையல் மஞ்சள் குங்குமத்திற்கு என்னாலும் குறைவென்பது வாராது. அதுதான் தேவர்களை காத்து அசுரர்களை அழித்ததாக வரலாறு இல்லை, அசுரர்களை அடக்கினார்கள் என்று பொருள். அப்படி இறைவன் இந்த ஆறு முகமாகி ஆறு முகம் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாயம் என்று ஐந்து முகமும் அகோமுகமாகிய சக்தியோடு சேர்ந்த ஒரு முகத்தையும் ஆறு முகமாக தோன்றி இறைவன் கொடுத்து அருள் செய்தார். ஆறு முகங்கள், 12 கரங்கள். எல்லாரும் சொல்றாங்க 12 அந்த கண்கள் என்று. அதை நாம் கந்தபுராணம் சொல்கிற பொழுது 18 கண்கள் என்று சொல்லப்படுகிறது. அவனுடைய கண்கள் 18, ஞானம் உடையவர்கள் நேத்திரம் 18 என்று காட்டுகிறார். அப்படி இந்த இடத்திலே இறைவனுடைய பெரும் கருணையை இந்த சூரபத்மனாகிய இறைவன் தன்னுடைய நிலையைக் கண்டு அறியாமல் ஆணவத்தின் பயனாக இருந்த அசுரனை இந்த உலகம் உய்ய வேண்டி இறைவன் கொடுத்த பெருங்கருணைதான் இந்த நாள் சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் எதை காட்டுகிறது என்றால், ஞானமாகிய இந்த வேல் ஆழமாக உள்பணிந்து அகலமாக விரிந்து கூர்மையாக இருப்பதுதான். ஒரு கோயிலை பார்த்தீங்கன்னா அகலமா இருக்கும், அப்புறம் கருவறை இப்படி அகலமா இருக்கும், ஆழமா இருக்கும். கொடிமரத்தினுடைய ஆழம், அதுபோல நம்மளுடைய கருவறையில இருக்கக்கூடிய ஆதாரம் என்று சொல்லக்கூடிய ஆதாரம் ஆழமா இருக்கும். மேல கலசங்கள், விமான கலசங்கள் பார்த்தீங்கன்னா கூர்மையா இருக்கும். இதனுடைய தத்துவம் ஆழமானது, அகலமானது, கூர்மையானது என்று பொருள். ஞானம் வந்துவிட்டால் இந்த உலகத்தில் வேறு எதையும் நாம் நினைத்து இந்த வெப்பதப்பங்களுக்கு ஆளாகாமல் இருக்கலாம். அப்படி முருகப்பெருமான் திருவருள் காட்டி அருள் செய்து திருவருளாகிய திருவருளுக்கு எப்படி அச்சுறுத்துகிறார்கள் தேவர்களை என்று எல்லோரும் மண்டியிட்டு அழுகின்ற பொழுது உடனே பார்க்கிறார் அம்மையானவர், இதை அடக்குவதற்கு யாரிடத்திலும் இல்லாத ஒரு செயல் நம் இடத்திலே இருக்கிறது, எப்படியாவது தேவர்களை காக்க வேண்டும் என்று சொல்ல உடனே கேட்ட பரம்பொருளாகிய பரம்பொருள் தன் நெற்றியில் இருந்து அந்த ஜுவாலயத்தை பிரவேசிக்கிறார். இன்னைக்கு கூட நிறைய பேரு முருகப்பெருமானுடைய தொப்புள் வைக்கிறாங்க. தொப்புள் கொடி பிறந்தவர் அல்ல முருகப்பெருமான். முருகன் பிறவான் இறவான். முருகப்பெருமானுக்கு பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அதனால தொப்புல நிறைய பேர் சபதிங்க கூட கல் சபதியாக இருந்தாலும் சரி, சுதைவேலையாக இருந்தாலும் சரி, மரசிற்பங்களாக இருந்தாலும் சரி, ஐம்பொன்னாளருக்கு கூட தெரியாம ஆகம பிரமாணம் மாதிரி செய்கிறாங்க. அது கிடையாது. அவர் தொப்புள் கொடி அற்றவர். அதனால் முருகன் பிறவான் இறவான். அப்படியாப்பட்ட இறைவன் இந்த இடத்திலே என் மீது இல்லாத ஒரு சக்தி என்னை அழிக்க முடியாது என்று சொன்ன காரணத்தால் அந்த சக்தி இடத்திலே இருந்து இறைவன் பெருங்கருணையை கொண்டு.